அவருக்கு ஒரு பதினஞ்சு வயசு ஆகும்போது எல்லா குழந்தைகளுக்கும் அவங்க அப்பா அம்மாக்களோடு ஒரு கருத்து மோதல் வரும். இப்போவே உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஸ்டேட்டஸ் எல்லாம் உங்கள் அப்பா அல்லது அம்மா வாட்ஸ்அப்பில் வைக்கிறது உண்டு இல்லை? உண்டா இல்லையா? நேரடியாக சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு டீனேஜ் ஆகும்போது அப்பா அம்மாக்களோடு ஒரு மோதல் வரும். அப்போது கமல்ஹாசன் என்ன பண்ணார்னா, அவர் வந்து ஒரு வைதிகமான பிராமண குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர். என்னை இப்படியா சொல்றீங்க, உங்களெல்லாம் நான் அவமானப்படுத்துறேன், என்ன பண்றேன்னு தெரியுமான்னு சொல்லி அந்த ஊரில் இருக்கிற ஒரு சலூனில் சேர்ந்துட்டார் வேலைக்கு. அப்போது அவர் வந்து சலூனில் வேலைக்கு சேர்ந்தா நம்ம அப்பா அம்மா அவமானப்படுவாங்க, நம்மளை கூப்பிட்டு கேட்பாங்க அப்படின்னு நினைச்சார். ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, ரெண்டு வாரம் ஆச்சு, ஒன்று ஃபோனு கீனு தகவல் கிவல் எதுவுமே இல்லை. ஏன்டா இப்படி சலூனில் வேலைக்கு சேர்ந்தேன்னு எந்த கேள்வியுமே இல்லை. இவரும் பொறுத்து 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 பார்க்குறாரு. ஒரு நாள் கமல் சாரோட அம்மா கூப்பிட்டு, தம்பி நீ சலூனில் வேலைக்கு சேர்ந்தா அது எங்களுக்கு அவமானம்னு நினைக்கிற, எங்களை பழி வாங்குறதுக்கு அது ஒரு வழின்னு நினைக்கிற, அது எனக்கு அவமானமே கிடையாது. நீ டாய்லெட் கூட கழுவு, அது எனக்கு அவமானம் கிடையாது. எனக்கு எது அவமானம் தெரியுமா? என் மகன் டாய்லெட் கழுவுற மாதிரி கழுவுறதுக்கு இந்த உலகத்தில் வேற ஆளே கிடையாதுன்னு பேர் வர்ற மாதிரி நீ அந்த வேலையை செய்யலைன்னா அது எனக்கு அவமானம். நீ எந்த வேலையை வேணாலும் செய், எந்த வேலையும் எந்த தொழிலும் இழிவானதல்ல. உழைப்பு இருக்கு, உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்குன்னா எந்த தொழிலும் உலகத்தில் இழிவானதல்ல. நீ எந்த தொழிலும் செய்யலாம். ஆனால் அதை ஒன்ன போல செய்யறதுக்கு இன்னொரு நபரால முடியவே முடியாது என்கின்ற பெயர் வர்ற அளவுக்கு உன்னால செய்ய முடியும் என்றால் செய், இல்லைன்னா அதுதான் எனக்கு அவமானம் என்று கமலஹாசனுடைய அன்னை அவருடைய பதினைந்தாவது வயதுல சொல்றார். அந்த அன்னை தான் இன்றைய கமலஹாசனை உருவாக்கியவர். அதான் எக்ஸலன்ஸ். அந்த அம்மாவுக்கு நம்ம ஒரு தடவை கிளாப் பண்ணலாம். அப்போ எக்ஸலன்ஸ் என்பது ஒரு வார்த்தை, ஆனால் அதை செயல்படுத்துறது என்பது it's not a joke. அதுக்கு ரொம்ப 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 தீவிர தன்மை வேணும், அதுக்கு ரொம்ப அர்ப்பணிப்பு வேணும், அதுக்கு ரொம்ப உலக்குவிப்புன்னு சொல்லக்கூடிய ஃபோக்கஸ் வேணும், அதுக்கு நிறைய டெடிகேஷன் வேணும், நிறைய உழைப்பு வேணும். ரொம்ப ரொம்ப முக்கியமாக இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் அது தராது. நீங்கள் ஒரு விஷயத்தை தீர்மானித்து உங்களை டெடிகேட் பண்ணி நீங்கள் கடுமையாக உழைத்தால் உடனடியான எந்த விளைவும் வராது. அது நீண்ட கால அடிப்படையில் தான் உங்களுக்கு பயன் தரும். ஒரு ரவுண்டு இந்த கிரவுண்டை சுற்றி ஓடி வந்துட்டு ஐயோ என் வயிறு குறையிலையேன்னு தடவி பார்க்க முடியாது. இல்லை, ஒரு நாள் எஃபோர்ட் எடுத்துட்டு அல்லது பத்து நாள் எஃபோர்ட் எடுத்துட்டு இது ஏன் எனக்கு நடக்கலை என்று கேட்க முடியாது. அப்போ எக்ஸலன்ஸ் என்பது யாரும் கவனித்தாலும் கவனிக்காவிட்டாலும், யாரும் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும், யாரும் அங்கீகாரம் கொடுத்தாலும் கொடுக்காட்டினாலும், யாரும் உங்க கனவை நோக்கி நீங்க உழைக்கும் போது கை தட்டி உங்களுக்கு மாலை போட போறதில்லை. நீங்க வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தான் ஆஹா குகேஷ் எவ்வளவு பிரமாதமான ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் இருட்டுக்குள்ளார போராடிக்கிட்டு இருக்கும்போது வந்து உங்களுக்கு மாலை மரியாதை போட போறதில்லை. அப்போ எக்ஸலன்ஸ் என்பது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல, அது ரொம்ப பெரிய மீனிங்ஃபுல்லான ஒரு வார்த்தை. இப்போ கிறிஸ்டியானோ ரொனால்டோ அவருடைய ஒரு இன்டர்வியூல, பல இன்டர்வியூல அவர்கிட்ட கேட்பாங்க, ஃபுட்பால் பார்ப்பீங்கல்ல, ஓகே, ரொனால்டோவை இன்டர்வியூ பண்ணும்போது தவறாமல் கேட்கக்கூடிய கேள்விகளில் ஒன்று, ஐயா மெஸ்ஸி விளையாடுறாரு, நீங்க சொல்லுங்க ஃபுட்பால்ல யாரு கிரேட்டஸ்ட் பிளேயர், நீங்களா மெஸ்ஸியா? இந்த கேள்வி சுமார் பத்து இன்டர்வியூக்கு மேலே கேட்கப்பட்டிருக்கு. எல்லா இன்டர்வியூலையும் கிறிஸ்டியானோ ரொனால்டோ வந்து ரொம்ப பணிவோட ரொம்ப பெருந்தன்மையோட, ஃபுட்பாலில் மட்டும் இல்லைங்க, உலக அத்லெட்டிக் வரலாற்றிலேயே நான் தாங்க பெஸ்ட் பிளேயர் என்று சொல்லுவார். ஏன் சொல்றேன்னான்னு ஒரு விளக்கம் கொடுப்பார். என்ன விளக்கம்னா, நான் எவ்வளவு மேட்ச் விளையாடி இருக்கேன்னு பாருங்க, நான் எவ்வளவு கோல் அடிச்சிருக்கேன், நான் எவ்வளவு டோர்னமெண்ட் வின் பண்ணியிருக்கேன், இதெல்லாம் லிஸ்ட் போட்டு வர்றார். அடுத்து ஒன்று சொல்லுவார், நீங்கள் உலகத்திலேயே வேகமாக ஓடக்கூடிய ரன்னர்னு உசைன் போல்ட்டை சொல்லுவீங்க, ஆனால் அவர் குறைவான தூரத்துக்கு ஓடுறார். நான் ஆனால் ஒரு மேட்ச்ல பல கிலோமீட்டர்கள் ஓடுறேன், பல தருணங்களில் உசைன் போல்ட்டை விட நான் வேகமாக ஓடி இருக்கிறேன், அது ரெக்கார்டில் பதிவாயிருக்கு. என்னுடைய உளம் உடம்பை நான் சுழற்றுற வேகத்தில் உலகத்தில் உள்ள எந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டியும் சுழட்ட முடியாது. ஏன் அளவுக்கு என்டூரன்ஸ், ஏன் அளவுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி, ஏன் அளவுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி, ஏன் அளவுக்கு பவர், நான் துள்ளுற அளவுக்கு உயரமாக துள்ளக்கூடிய ஒரு அத்லெட் இந்த உலகத்தில் பிறக்கவே இல்லை என்பதை ஆதாரபூர்வமாக பணிவோட சொல்லுவார். ஆனால் இது எப்படி சாத்தியமாச்சுங்கிறதே அவர் சொல்லுவார். நான் உலகத்துடைய ஃபைனஸ்ட் அத்லட்டா ஆக வேண்டும் என்கின்ற முடிவை எடுத்தது பதினஞ்சு வயசுல. அப்போ நான் ஒரு ஃபைனஸ்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டியா வர வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் இவ்வளவு ஹவர்ஸ் நான் வந்து ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணணும். ஏன்னா என்னுடைய சொத்து என்னுடைய உடல். இந்த உலகத்தில் உள்ள எந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனை விடவும் நான் ஒரு பெஸ்ட்டாக இருந்தால் தான் அது சாத்தியம். ஆகவே என்னுடைய பதினஞ்சாவது வயதிலிருந்து இந்த பேட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய லெஜெண்டரி ஆகி சவுதி அரேபியான்ற ஒரு டீம் அவரை ரெக்ரூட் பண்ணும்போது அவருக்கு கொடுத்த சம்பளம் இருக்குல்ல, அது உலகத்துல பல நாடுகளுடைய பட்ஜெட்டை விட அதிகம். அப்புறம் அவர் இங்க குடி வரணுங்கிறதுக்காக சவுதி அரேபியா தன்னுடைய சட்டங்கள்ல நிறைய மாற்றங்கள் பண்ணுது. ஏன்னா அவர் ஒரு போர்ச்சுகல்காரர்.
அவருக்காக தன்னுடைய சட்டங்களையே மாற்றி ரொம்ப ரிஜிடான ஒரு ஃபண்டமெண்டல் கண்ட்ரி அவர் அங்க கூப்பிடுது. அப்படிப்பட்ட கிறிஸ்டியானோ ரொனால்டோ சொல்றா, என்னுடைய பதினைந்தாவது வயதிலிருந்து இந்த பேட்டியை உங்களுக்கு கொடுக்கிற நாள் வரை ஒரு நாள் கூட ஒரு five hours six hours gym work அவுட்டை நான் மிஸ் பண்ணதில்லை என்று பதில் சொல்றார். அப்போ இயல்பாகவே ஒரு சந்தேகம் வரும்ல, ஏன்பா உன்னுடைய ஆயுள்ல இவ்வளவு நாளில் உன லைஃப்ல எவ்வளவோ விஷயம் நடந்திருக்கும், அப்பா அம்மா சொந்தக்காரங்க யாராவது தவறி இருப்பாங்க, உனக்கு கல்யாணம் ஆகியிருக்கு, குழந்தை குட்டிகள் பிறந்திருக்கு, உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு, போர்ச்சுக்கல்ல பல முறை வெள்ளம் வந்து அவர் வாழ்ந்த ஊரே தண்ணியில் முங்கி இருக்கு, அது எப்படிப்பா நீ சொல்ற ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாம செஞ்சேன்னு? ஆமா செஞ்சிருக்கார். கல்யாணத்தன்னைக்கு காலையில் ஜிம்முக்கு போயிட்டு வந்து பண்ணியிருக்காரு. குடும்பத்தார் இறந்த போதும் ஜிம்மில் ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு இறுதிச் சடங்குல கடந்திருக்காரு. ஊரில் வெள்ளம் வந்த போதும் நீந்தி போய் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. ஆக்சிடென்ட் ஆகி விளையாடும் போது இன்ஜுரி ஆகி பெட்டில் இருக்கும்போது காலில் சர்ஜரி பண்ணி இருந்தால் மயக்கம் தெளிஞ்ச உடனே எக்யூப்மெண்ட்ஸை வச்சு கைக்கு ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறான். கையில் சர்ஜரி நடந்திருந்ததுன்னா காலுக்கு எக்ஸசைஸ் பண்ணியிருக்கிறான். ஒரு நாள் கூட அவருக்கு தெரியும் அவர் ஏன் இதை இவ்வளவு டெடிக்கேட்டடாக செஞ்சேன் அப்படின்னு அந்த பேட்டியில் சொல்றார். ஏன்னா என்னுடைய ரொட்டீன்ல இருந்து நான் செய்ய வேண்டிய தினசரி கடமையில இருந்து ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நான் என்னை ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டால், ஒரு நாள் இன்னைக்கு தான் நமக்கு இவ்வளவு நேரம் விளையாடி இருக்கமே, இன்னைக்கு ஒரு நாள் இந்த ஒர்க் அவுட்டை பண்ணலைன்னா என்ன, இன்னைக்கு தான் நமக்கு குழந்தை பிறந்திருக்க, இன்னைக்கு தான் நேற்றுக்கு நைட்டு தான் நம்ம பார்ட்டியை முடிச்சுட்டு நாலு மணிக்கு தானே வந்து படுத்தோம், இப்போதான் நம்ம வீட்டில் ஒரு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கேன்னு ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நான் எனக்கு சால்ஜாப்பு சொல்லி கொண்டால் திரும்ப என்னுடைய ரொட்டீனை கண்டினியூ பண்றதுக்கு பெரிய இடைவெளி வந்துடும். ஜிம்முக்கு போறவங்களுக்கு தெரியும், ஒரு நாள் ஜிம் ஆக்டிவிட்டியில் ஒரு பிரேக் எடுத்தா அதை திரும்ப ரீபில்ட் பண்றதுக்கு குறைந்தபட்சம் எவ்வளவு நாள் ஆகும்? மேடம் நீங்க சொல்லுங்க, ஜிம்முக்கு ரெகுலராக போயிட்டு இருக்கிறவங்க ஒரு பிரேக் எடுத்துட்டாங்கன்னா அடுத்து கண்டினியூ பண்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? குறைஞ்சபட்சம் சார் ஒரு வாரம் ஆகும். எல்லா ரீசன்ஸும் வேலிட் தான். ஆனால் அந்த வேலிட் ரீசன்ஸை விட மேலானது நான் ஒரு சாம்பியன் என்கின்ற எண்ணம். அப்போ புதுசு புதுசான விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, புதிய புதிய இடங்களை தேடி போய் சாப்பிட்றது, இந்த வாழ்க்கை வாழ்வதற்கே, இந்த வாழ்க்கை கொண்டாட்டத்திற்குரியது, இந்த வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்குரியது என்று போறக்கூடிய வாழ்க்கை ஒன்று இருக்கு. இன்னொன்று குகேஷ் மாதிரியான ஆட்களுடைய வாழ்க்கை, no party, no social media, no public life, no Netflix, சொந்தக்காரன் கல்யாணம், கிடா வெட்டு, காது குத்து, மொட்டை போடுறது, சடங்கு, பிள்ளை பிறந்தது, பேர் வைக்கிறது, இதுக்கெல்லாம் போகிறது ஒரு வாழ்க்கை. ஆனால் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கனவை நோக்கி துரத்திக்கிட்டே போகிறது இருக்குல்ல, டெய்லி ரொட்டீன்ல போகிறது. ரொட்டீன் வாழ்க்கை வாழ்வது தான் கஷ்டம். இந்த ரேண்டமான ஃப்ராக்மெண்டான ஒரு வாழ்க்கை வாழ்வது ரொம்ப சிம்பிள். உங்களுக்குன்னு ஒரு ரொட்டீனை உருவாக்கி கொண்டு அந்த ரொட்டீன்ல ஃபிக்ஸ் ஆகி இருக்கிறது தான் சிரமமான விஷயம். அதை செய்யறதுனால தான் நம்ம இந்த இடத்துல போர்ச்சுக்கல்ல ஒரு கிராமத்தில் பிறந்த ஒருத்தனை பற்றி தமிழ்நாட்டில் வேலூர்ல இந்த பள்ளிக்கூடத்தில் நம்ம கிறிஸ்டியானோ ரொனால்டோ பற்றி பேசுறதுக்கு காரணம் கமிட்மெண்ட். இந்த கமிட்மெண்ட் இருக்குல்ல, அதனால தான் நம்ம இங்கே பற்றி பேசிட்டு இருக்கோம். இப்போ உசைன் போல்ட், உசைன் போல்ட் ஒலிம்பிக்கில் அவரோட சேர்ந்து ஓடக்கூடிய எண்பத்தி நான்கு பேரை விட வேகமாக ஓடுனா அவருக்கு மெடல் கிடைக்கும், கரெக்டு தானா? ஆனால் இந்த எண்பத்தி நாலு பேரோட வேகமாக ஓடணும்னு அவர் பயிற்சி எடுத்திருந்தால் குட்டிக்காரன் அடிச்சு தொப்புக்கடி இருந்து விழுந்திருப்பார். உசைன் போல்ட்டுடைய பயிற்சி எப்படின்னா, உலகத்திலேயே வேகமாக ஓடக்கூடிய மனிதன் யாரு, அவனை விட வேகமாக ஓடணும், அப்படி பயிற்சி. உலகத்திலேயே வேகமாக ஓடக்கூடிய அனிமல் சிறுத்தை, ஆனா சிறுத்தையை விட வேகமாக ஓடணும், அது பயிற்சி. அப்போ எக்ஸலன்ஸ் என்பது என்னன்னா, எதிலையுமே உலகத்தரம். நான் ஒரு கட்டுரை எழுதுனா எக்ஸலண்டாக தாங்க எழுதுவேன், ஒரு அசைன்மெண்ட்டை எழுதுனா எக்ஸலன்ஸாக தாங்க பண்ணுவேன், ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணால் இந்த வேர்ல்டுலேயே பெஸ்ட் ஸ்டூடெண்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவானோ அப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நான் ட்ரெஸ் பண்ணால் எக்ஸலண்ட்டாக பண்ணுவேங்க. எந்த வேலையை செய்தாலும், நான் உரை நிகழ்த்தினால் அல்லது நான் தொழில் செய்தால், நான் ஒரு ஆசிரியர் ஆனால், நான் ஒரு அம்மாவா ஆனால் வேர்ல்டுலேயே எக்ஸலண்டான அம்மாவா இருப்பேன், நான் ஒரு அப்பாவா ஆனால் வேர்ல்டுலேயே எக்ஸலண்டான அப்பாவா இருப்பேன்னு நீங்கள் செய்யக்கூடிய காரியம் ஒன்னொன்னுலையும் எக்ஸலன்ஸை ப்ராக்டிஸ் பண்ணீர்கள் என்றால் நீங்கள் ஒரு அன்ஸ்டாப்பபிளான ஆளாக இருப்பீங்க. இங்கே நாம் யார் யாரையோ பற்றி பேசுறது போல எதிர்காலம் உங்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கும். அப்புறம் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்கு இந்த எக்ஸலன்ஸில். இப்போ நான் எயிட்டி டூவில் பிறந்தேன். நான் எயிட்டி டூவில் பிறக்கும்போது வெவ்வேறு ஹீரோக்கள் தமிழ் சினிமாவில் இருந்தாங்க. எல்லாருக்கும் பொதுவாக புரியணுங்கிறதுக்காக சினிமா உதாரணத்தை சொல்கிறேன்.
ரஜினி கமல் அப்படின்னு ஒரு பாப்புலாரிட்டி இருந்துச்சு நான் என்னுடைய இளமை காலத்தில். அப்புறம் சத்யராஜ், விஜயகாந்த், சரத்குமார் போன்றவர்கள்லாம் வந்தாங்க. அப்பவும் ரஜினி கமல் தான் பாப்புலரான ஹீரோ. அப்புறம் ராமராஜன், ராஜ்கிரண் போது கிராமத்து கதைகளை நடிக்கக்கூடிய ஹீரோக்கள் வந்தாங்க. அப்பவும் டாப் ஸ்டார் வந்து ரஜினி கமல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் விஜய், அஜித் யுகம், அப்பவும் ரஜினி கமல் இருக்காங்க. அதுக்கப்புறம் சிம்பு, சிவகார்த்திகேயன் யுகம், அங்கேயும் அவங்க தான் இருக்காங்க. அப்புறம் சூர்யா, விக்ரம் யுகம். இப்படி கடந்த முப்பது ஆண்டுகளாக மூணாவது, நாலாவது, அஞ்சாவது பேர் மாறிக்கிட்டே இருக்கு. இந்த முதல் ரெண்டு பேர் வந்து மாறுறதே இல்லை. ரஜினி கமல், ரஜினி கமல் இன்னைக்குமே வந்து அவங்க தான் இண்டஸ்ட்ரியில் மிக அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய, மிக அதிகம் ரசிகர்களை கொண்டவர்களாக இருக்காங்க. அப்போ இது எப்படி சாத்தியம்? இந்த முப்பத்தஞ்சு வருஷமா எல்லாரும் நடிக்கிறாங்க, வைக்கிறாங்க. அப்புறம் இவங்களுடைய சமகாலத்தவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள பார்த்தா அவங்க இவங்களை விடவும் வெல் பில்ட்டாக தான் இருக்காங்க. இப்போ சத்யராஜ் அப்படிங்கிற நடிகரை பார்த்தீங்கன்னா அவர் எல்லா மொழிகள்லையும் போய் நடிக்கிறாரு, ரொம்ப ஜைஜாண்டிக்காக தான் இருக்காரு. இந்த வயசுக்கு எழுபத்தஞ்சு வயசுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்காரு. அர்ஜுன் அப்படி ஒரு நடிகர் இருக்கார்ல, அவரும் ஃபிட்டாக தான் இருக்காரு. சரத்குமார் சார் அவரும் நல்ல ஃபிட்டாக தான் இருக்கார். அப்போது இவங்க எல்லாருமே டெடிக்கேட்டடான ஆட்கள் தான், சின்சியரான ஆட்கள் தான். ஆனால் இவர்களுடைய இடத்த ஏன் ரீப்ளேஸ் பண்ண முடியலை அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி எப்பவுமே இருந்துகிட்டு இருந்தது. சொல்லப்போனால் இவங்க ரெண்டு பேரை விட இந்த பிற ஹீரோக்கள் வந்து ரொம்ப வலுவாகவும் அப்பியரன்ஸில் ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க. இப்போ ஒரு பழைய பேட்டி ஒன்று என்னுடைய மனைவி எனக்கு அனுப்பிச்சி வச்சாங்க. அப்போது
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V N K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M, rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.